வணக்கம் நண்பர்களே. சொக்கு பொடி எப்படி தயாரிக்கிறது? இந்த சொக்கு பொடியை நீங்கள் ஒருத்தர் மீது தூவிட்டால் போதும், உடனே அவங்க புத்தி கெட்டு உங்கள் பின்னாலேயே வருவாங்க. இதற்கு வந்து உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஆடையொட்டி வேர், நத்தசூரி வேர், பேய் தும்ப வேர், தொழுகு கன்னி வேர், பொன்னாவரை வேர், சிறியானங்கை வேர். இந்த வேரை மட்டும் காப்பு கட்டி எடுங்க. எடுத்து நல்லா அரைத்து அதற்கு சமன் அளவு தலைச்சம்பில் மண்டோடை எடுத்து நல்லா இடித்து தூள் பண்ணுங்க. அந்த வேருக்கு சமன் அளவு அந்த மண்டோட தூளும் ரெண்டும் கலந்து பேய்ச்சுரையில் வைங்க. பேய்ச்சுரையில் வைத்து 3 நாள் பூஜை பண்ணி பிறகு அந்த தூளை நீங்கள் யார் மீது தூவினாலும் சரி, உடனே அவங்க புத்தி கெட்டு உங்கள் சொல்படி கேட்பாங்க, உங்கள் கூடவே வருவாங்க. யாரும் தவறான நோக்கத்துக்கு செய்யாதீங்க, நல்ல காரியத்துக்கு செய்யுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.